ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி 5/10/2024 ஸ்திரவாசரம் திருத்தீயை இன்றைய தினம் முழுக்க அமைந்திருக்கிறது. ஆகையால் ஸ்ராத்த திதியும் திருத்தீயாக கொள்ள வேண்டும். சித்த யோகமும் அமிர்த யோகமும் அமைந்துள்ளது. சுவாதி நட்சத்திரம் 37 நாழிகை, அதாவது சாயங்கால பரியந்தம் அமைந்திருக்கிறது. வைதிருத்தி என்ற யோகம் சில வினாடிகளும் அதற்கு பிறகு விஷ்கம்ப யோகமும் ஆரம்பிக்கிறது. பிறகு தைத்துல என்ற கரணமானது 28 நாழிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 52 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் திருதினஸ்பிருக்கு என்பதாக கூறுகிறோம். திருதினஸ்பிருக்கு என்றால் நட்சத்திரமானது 3 தினத்திற்கு ஸ்பர்சம் ஏற்பட்டால் அதற்கு பெயர் திருதினஸ்பிருக்கு. திருதினம்னா 3 நாட்கள், ஸ்பிருக் என்றால் தொடுவது என்று பொருள். ஒரு 3 தினத்திற்கு தொடர்ச்சியாக சில வினாடிகள் இருந்தாலும் போரும், ஆரம்பித்து 3 நாளிற்கும் அதனுடைய வியாப்தி இருந்தால் அதற்கு திருதினஸ்பிருக்கு என்று பொருள். இன்றைய தினத்தின் சிறப்பு துர்கா அம்மனை ஆராதிக்கத்தக்கதான மூன்றாவது தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. துர்கா தேவியை உபாசிப்பதனால் நமக்கு இருக்கக்கூடியதான அனைத்து துர்க்கங்களும் போகும். துர்க்கம் என்றால் கஷ்டம் என்று பொருள். துர்கா தேவியானவள் நமக்கு இருக்கக்கூடிய ஆபத்துக்கள், பயங்கள் இவைகளை போக்குகிறாள் என்பது சாஸ்திரங்களின் விதி. ஆகையால் சாரதா நவராத்திரியில் முதல் 3 நாட்களுக்கு துர்கா தேவியை ஆராதிக்க வேண்டும். சப்தசதி பாராயணம், அதாவது தேவி மகாத்மிய பாராயணம் சொல்வது ரொம்ப நல்லது. அதேபோல் இந்திராட்சி சிவகவச்சம், அதேபோல் விரதங்கள், நியமங்கள் ராத்திரியில் சுமங்கலிகளுக்கு வரவழைத்து சுண்டலோ அல்லது என்ன நிவேத்தியம் பண்ணியிருக்கிறோமோ அதை அவர்களுக்கு கொடுத்து நாமும் உண்ணுவது மிகவும் சிறந்ததாகும். சுமங்கலிகளையும் கன்னியா குழந்தைகளையும் ஆராதிக்கத்தக்கதான இந்த சாரதா நவராத்திரியானது மிகவும் பெருமை வாய்ந்தது. இதை பற்றி நாளையும் பார்ப்போம். வணக்கம்.